எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசி மகர லக்னம் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பத்தாவது ராசி லக்னமாக வரக்கூடியது. அதாவது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் இப்படி எண்ணி வரும் பார்த்தீங்களா ஒவ்வொரு ராசியும். அப்படி எண்ணி வரும்போது பத்தாவது ராசியாக வரக்கூடியது தான் இந்த மகர ராசி மகர லக்னம். இவர்களுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மைகள், குணாதிசயங்கள், வாழ்வில் இவர் சந்திக்கக்கூடிய நபர்களை பற்றின ஒரு பதிவு. அதாவது ஒருத்தன் உழை ஒருத்தன் உழைச்சு உழைப்பிற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குறான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக மகர ராசி மகர லக்னக்காரனாக தான் இருப்பான். அவ்வளவு உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். உழ அதாவது சும்மா ஊரை சுத்திட்டு இருக்கக்கூடாதா, வேலை உழைச்சு முன்னேறணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஆள் மனதிற்குள்ள கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். உழைப்பு இவங்கள மாதிரி எவனாலையும் வேலை செய்ய முடியாதுன்னு வச்சுக்கலாம். அந்த உழைப்பிற்கு முக்கியத்துவம் அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய நபர்கள். தொழிலில் மிகப்பெரிய வித்தகாரண்டா, தொழிலில் மிகப்பெரிய கெட்டிக்காரண்டா, கண்ணு பார்க்குது கை செய்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தொழிலில் அதிகப்படியான வித்தை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில். எப்படின்னு அதை செஞ்சீங்க அப்படின்னா, இதுல என்னடா கண்ணு பார்க்குது கை செய்யுது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். செயலின் மீது அதிகப்படியான கவனம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். நம்ம நார்மலாக எல்லாத்துக்கூடயும் பேசி சிரிச்சுட்டு விளையாண்டுட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யணும், இல்லை ஒரு பொறுப்பை ஒப்படைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் மகரத்தில் பிறந்தவங்ககிட்ட கூட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அந்த செயல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ஏதாவது கேட்டீங்கன்னா நீங்கள் பேசுறதே அவங்களுக்கு புரியாது. அந்த செயலின் மீது முழுமையான கவனம் வைத்து அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். அதிகப்படியான மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ ஒரு இடத்துக்கு இவங்களை கூப்பிட்றோம்னு வச்சுக்கங்களேன், அந்த அந்த கூப்பிட்ட இடத்துல இவர்களுக்கு என்ன தேவையோ, இவர்களுக்கு என்ன நம்ம கொடுக்க வேணுமோ, இவர்களுக்கு என்ன தேவையான விஷயத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா அதை வாங்கிட்டு எல்லா அந்த கூட்டத்தில் எல்லா நபர்களோட சந்தோஷமா இருந்துட்டு போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய மரியாதை ஒரு பாயிண்ட் கம்மியானா கூட திடீர்னு டென்ஷன் ஆயிருவாங்க. எவ்வளோ பேரெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க, வணக்கம் நீ கிளம்பி வாடா அப்படின்னு. அந்த மாதிரி தனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதையை சரியான முறையில் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இந்த மகரத்தில் கோப குணம் கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. இப்ப நல்லா எல்லாத்துக்கூடயும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல பிடிக்காத செயல் நடந்திருக்கும், இல்லை ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கும், டக்குன்னு பார்க்குறப்ப எதுக்காக கோவப்படுறாங்கன்னே தெரியாது, மற்றவங்களுக்கு புரியாது. அதிகப்படியான கோபம், அந்த கோப குணம் டக்குன்னு முன்னாடி வந்து நின்று இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு அலட்சிய தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அல அலட்சியம் செய்த நபர்களாகவும் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தான் செய்யக்கூடிய செயல் மீது அலட்சியம் கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. இப்போ இது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய வாய்ப்பெல்லாம் இவர்கள் தேடி வந்திருக்காங்க. அட போடா அவங்க நடக்கிறான், அவங்ககிட்ட போய் நம்ம நின்றுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான அலட்சியம் கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி நீ காலையில் பத்து மணிக்கெல்லாம் டான்னு வந்துரு, நீ வந்துட்டேன்னு வச்சுக்கோவேன், இந்த வே உனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது, மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் காத்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த பத்து மணிக்கு அவங்களால போகவே முடியாது. அந்த பதினோரு மணிக்கு தான் போய் நிற்பாங்க. இந்த மாதிரியான அலட்சியத்தன்மை கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள். இந்த மாதிரி அலட்சியத்தன்மையின் காரணமாகவும் கோப குணத்தின் காரணமாகவுமே வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்களை இழந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். தனக்கான வாய்ப்புகளை அதிகப்படியாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஏகப்பட்ட திறமை வச்சிருக்கேன்ப்பா, அவ்வளவு திறமை எனக்குள்ள நான் வச்சிருக்கேன், இந்த திறமையெல்லாம் வெளிப்படுத்தணும், இந்த திறமை வெளிப்படுத்தினாலே போதும் நான் மிகப்பெரிய ஆளாயிருவேன், அதற்கான வாய்ப்பு மட்டும் எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த வாய்ப்புகளை அதிகப்படியாக எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். செயலுக்கான அந்த காரணத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், நம்ம ஏன் செய்கிறோன்னு தெரியணும், எதுக்கு செய்கிறோன்னு தெரியணும், இவன் பாட்டு சொன்னால் நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த செயலுக்கான விளக்கம், செயலுக்கான காரணம் தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த நீ ஏன்ப்பா அதை என்னை செய்ய சொல்ற, அதுக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படிங்கிற அந்த செயலுக்கான காரணத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இவங்கள்ட்ட போய் சொன்னாலும் சரி, தனக்கான உட்கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்போ எனக்குன்னு ஒரு கருத்து இருக்கும்ல, நீ சொன்னங்கிறத காட்டி என்னால் செய்ய முடியாது, எனக்குன்னு ஒரு சப்ஜெக்ட் அதில் தோணும், எனக்குன்னு அதில் ஒரு விஷயம் தோணும், அந்த சப்ஜெக்டையும் அந்த விஷயத்தையும் தான் நான் செய்வேன் அப்படிங்கிற தனக்கான உட்கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம சம்பாதிக்கக்கூடிய வருமானம், நமக்கு சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் காசு எல்லாம் பார்த்தீங்கன்னா நேர்மையான வழியில வரணும்டா. ஒருத்தரை ஏமாத்தி ஒருத்தர் கஷ்டப்பட்டு அதன் மூலியமா அந்த பணமோ பொருளோ நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட ஆள் மனதில் அந்த எண்ணம் பயங்கரமா வச்சிருப்பாங்க இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். குடும்பத்தை ரொம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்படித்தான் குடும்பம்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும், சும்மா அவன் அவன் பாட்டுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பேச்சில் நேர்மை குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒருத்தங்கிட்ட ஏதோ நம்ம சொல்லிட்டோம், இதை நம்ம சொல்லி கொடு செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம், இல்லை நம்ம ஒரு பணம் வாங்கியிருக்கிறதுனா தேதி தரோன்னு சொல்லிட்டோம், இப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் செய்யற எல்லா மனிதனும் செய்யலாம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயத்துல நம்ம பேச்சில் நேர்மை குணம் இருக்கணும். நம்ம சொல்லிட்டோம்னா அதை அவனுக்கு கொடுத்துடணும். அதே மாதிரி இந்த டைம்ல பணம் வாங்கியிருக்கோம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம்னா அந்த டைம்ல அவனுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த நேர்மை குணம் பேச்சில் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில குழந்தைகளுக்காக ஒரு விஷயத்துல ஒரு நேரத்துல ஒரு காலத்துல தன்னை மாற்றிக்கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அடிக்கடி வாழ்வில் மாற்றத்தை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பல விரயங்களையும் சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிலையா அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஒரு காலம் குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு பொருளாதாரத்தில் அந்த ஸ்டேபிள் இருக்காது, அப்படியே அப்படி தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய விரயங்களையும் சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். என்னைய மாதிரி வாழ்க்கையில இந்த பணங்காசை விரயம் பண்ணவன் இழந்தவன் நிறைய தப்பு தவறு பண்ணிட்டான், இப்படிலாம் கண்ட்ரோலாக இருந்திருக்கணும், அப்படிலாம் இருந்திருந்தேன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஆளாக இருந்திருப்பேன், நிறைய பண பொருளாதார விஷயங்களை விரயம் பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியாக சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பல விஷயங்கள்ல தன்னை மாற்றம் செய்த நபர்களாகவும் இருப்பார்கள். இப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார விரயத்தை சந்திச்சு இனிமேல் அப்படி செலவு பண்ணக்கூடாதா, இப்போ வந்து இனிமேல் நம்ம திருந்தி வாழணும், காசுகளை வந்து எப்படி சேமிச்சு வைக்கணும், இனிமேல் பொருளாதாரத்தை விரயம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் அந்த சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட காலம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பொருளாதார சேமிப்பில் இருந்திருப்பாங்க. என்னத்தர காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்னடா பண்ண போகிறோம், நல்லா செலவு பண்ணி ஜாலியாடுறா, நமக்கு தேவையானது என்னென்ன தேவையோ அதெல்லாம் செலவு பண்ணி ஜாலியாடுறா அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களிலும் தன்னை மாற்றம் செய்து கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். இது அவங்களோட சப்ஜெக்டை பொறுத்து முதல்ல எப்படி இருந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிற்காலத்தில் மாறிடுவாங்க. பிற்காலத்தில் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னா முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேமிப்பு தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே இவருக்கு கிடைத்த தந்தையார் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை விரயம் செய்த நபர்களாக இருப்பார். சுயநல எண்ணம் சுயநல எண்ணம் அற்ற நபராகவும் இருப்பார். வாழ்க்கையில நிறைய எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாரிச்சாரு, கடைசியில பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைடா, அவரே எல்லாமே செலவு பண்ணிட்டாரு, அவர் அந்த மாதிரின்னு சொல்லக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். சுயநலம் அண்ண சுயநல எண்ணம் அற்ற நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவரது தந்தையார். ஒரு பத்து பேர் கூட வேலை செய்யறாங்க கூட அவங்க அப்பப்போ செலவு பண்ணிட்டு போயிருப்பாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வறுமை நிலையை கண்ட தந்தையாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில். ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா எங்களெல்லாம் வளர்த்தாரு அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக இந்த மகர ராசி மகர லக்னத்தில் தந்தையாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விடாமுயற்சி கொண்ட தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு சூழலிலுமே இவருடைய இவர்களுக்கு இருக்கக்கூடிய தாயார் பார்த்தீங்கன்னா ஒரு விடாமுயற்சி குணத்தோடும் இந்த விடாமுயற்சி தன்மையோடும் செயல்படக்கூடிய தாயாரை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் இவர்களுக்கு கிடைத்த தாயார் தான் இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு லாபம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இவரது தாயாரை எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நப நடக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்களை வாழ்வில் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். வாழ்வில் தான் அனுபவித்த தடை, தோல்வி, அவமானம், கஷ்ட நஷ்டங்களை பற்றி தற்புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். நான்லாம் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கேன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, எவ்வளவு பிரச்சனை சந்திச்சிருக்கேன் தெரியுமா, எவ்வளவு தடை தோல்விகளை பார்த்துருக்கேன் தெரியுமா, இவ்வளவும் கடந்து தான் வாழ்க்கையில் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளாக இருக்கேன்டா அப்படிங்கிற அந்த தடை நான் த வாழ்வில் தான் பட்ட தடை தோல்வி அவமானங்களை தற்புகழ்ச்சியாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்வில் தான் அடையக்கூடிய, அதாவது ஒரு விஷயம் தனக்குன்னு ஒரு விஷயம் கிடைக்க போகுது. இப்போ நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருப்போம், அதற்கான லாபம்னு ஒன்று வரும். வாழ்க்கையில் ஒரு தொழில் செஞ்சிருப்போம், அதற்கான வருமானங்கிறது ஒன்று. ஏதோ ஒரு செயல் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை அடைவதற்கு விடாமுயற்சியுடன் வாழ்க்கையில செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், தனக்கு இருக்க கோப குணத்தின் மூலமாகவும் அன அலட்சிய குணத்தின் மூலமாகவுமே வாழ்க்கையில பல தடைகளையும் வாழ்க்கையில பல விஷயங்களையும் இழந்த நபர்களாக இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு அழகான குழந்தைகளை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் பிறந்த பிறகு நல்ல ஒரு பொருளாதார மாற்றம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றம் சந்திக்கிறது, பொருளாதாரம் வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். தொழிலை இவர்களை மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தொழிலை இவங்களை மாதிரி அழகாக செய்ய முடியாது. திருமணம் முடிந்த பிறகு, திருமணம் முடிந்து களத்திரம் வந்த பிறகு இவர்களுக்கு கண ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணோ, இவர்களுக்கு திருமணம் முடிந்து களத்திரம் வந்த பிறகு தொழிலில் நிலையான ஒரு தொ நிலையான தொழிலை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஸ்டேபிள் இல்லாத தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி, இந்த தொழிலை செய்யலாமா அந்த தொழிலை செய்யலாமாங்கிற மாதிரி தொழில் மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு. திருமணம் முடிந்து அந்த களத்திரம் வருது பார்த்தீங்களா, அந்த களத்திரம் வந்த பிறகு ஒரு நிலையான தொழில் வ தொழிலை பெறக்கூடிய நபர்களாக இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். வாழ்க்கையில அதிகப்படியான நண்பர்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். நண்பர்களின் மூலமாக வாழ்க்கையில அதிகப்படியான மாற்றங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வருது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையை வச்சு அதன் மூலியமாகவும் வாழ்க்கையில பல மாற்றங்களை சந்தித்த மாற்றங்களை செய்த நபர்களாக இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். இப்ப இவ்வளோ தூரம் பிரச்சனையை பார்த்துட்டேன்டா, இவ்வளோ கடன் பிரச்சனை, தொ தொழிலில் பிரச்சனை, போராட்டம், இவ்வளோ எல்லாம் சந்திச்சு வாழ்க்கையில வந்துட்டேன், இனிமேல் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும், இப்படியெல்லாம் இருந்தோம்னா திருப்பி அதே மாதிரி பிரச்சனை தான் நம்ம மாட்டுவோம், அதனால் வாழ்க்கையில சில மாற்றங்களை நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்ப நபர்களாக இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். வாழ்வில் பலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலியமாக மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பலர் பலரது வாழ்வில நண்பர்கள் மூலியமாக மாற்றங்கள் நடந்தாலும் கூட, நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைத்தாலும் கூட, பலரது மகர ராசி மகர லக்ன லக்னக்காரர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நண்பர்கள் ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மகரத்தில் பிறந்தவர்கள் போலும். என்னடா ஒருத்தன் நல்லது பண்ணா நினைச்சா, ஒருத்தன் நமக்கு நல்லது பண்ணியிருக்கான் அப்படின்னு நினைச்சாலும் கூட பத்து பேர் நமக்கு வந்து கெடுதல் பண்ணிட்டு போறாங்கடா அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி நண்பர்கள் ரீதியாக சில ஆதாயங்களை அடையக்கூடிய நபர்களாக இருந்தாலும் பல நண்பர்கள் ரீதியாக சில பிரச்சனைகளையும் தடை தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். தனக்கு கிடைத்த தனக்கு கிடைத்து வரக்கூடிய களத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மனைவியோ கணவனோ, ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண் எடுத்துக்கங்க, தனக்கு வரக்கூடிய களத்திரம் நல்ல ஒரு சாந்த குணம் கொண்ட நபர்களாகவும் அந்த அன்பு கருணை பாசம் இதெல்லாம் இந்த குணங்கள் குணநலன்கள் குணநலன்களோடு வரக்கூடிய களத்திரத்தை பெறக்கூடிய நபர்களாக இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். வாழ்வில தன இந்த ஆள் மனதிற்குள்ள இந்த இவர்களுடைய ஆள் மனதிற்குள்ள தேவையற்ற மனசஞ்சலங்களையும் கருத்து மோதல்களையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் மனசை போட்டு குழப்பிக்கிறது, மனசுக்குள்ளே இவங்களுக்குள்ளே மனசுல தேவையற்ற ஒரு கருத்து மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். தன்னுடைய கலாச்சாரத்திடம் ஒரு ஆலோசனை கேட்டு அதன் பின் சில செயலை செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி. ம என் மனைவிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேனே, இல்லைன்னா என் கணவர்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்டு அது அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். குழந்தைகளுக்காக ஒரு பாதுகாப்பை உருவாக்கிடணும், எதிர்காலத்துல தன்னுடைய குழந்தைகளுக்காக ஒரு பாதுகாப்பை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்கள். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு காலபுருஷ தத்துவத்தோடு இணைத்து இவர்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு சனி பகவான், இந்த சனி பகவானை காலபுருஷ தத்துவத்தோடு இணைத்து சில பலன்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது அவரவர் சுய ஜாதகத்தில் சுய லக்னத்தை பொறுத்து லக்ன ராசிகளை பொறுத்து நம்மளால துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.